வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், டெலிமார்க்கெட்டிங்க்கு தேவை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபோட்டோஸ் வந்து கீழே கொடுத்துருக்கேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து அடுக்கு மாடிங்க. இதில் வந்து பெயிண்ட்டு தான் உதிர்ந்துருக்கு. பட்டு மற்றபடி பில்டிங் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபிசிக்கலாக நல்லா இருக்குது. கபர்டு கார் பார்க்கிங் இருக்குது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுதாங்க ரோடு விட்டு. அப்புறம் பொதுவாக ரோடு விட்டு காமிக்கும் போது அதை சுற்றி இந்த சொத்து எவ்வளோக்கு, இந்த சொத்தை சுற்றி எவ்வளவு அந்த ஏரியா டெவலப் ஆகிருக்கு, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒரு ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துக்கிடலாம். கபர்டு கார் பார்க்கிங், லிஃப்ட் இருக்குங்க. அடுக்குமாடி ஏல விற்பனை காட்டுப்பாக்கத்தில் இருக்குது. தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோரு, சென்னை. கட்டப்பட்ட பகுதி பில்டப் ஏரியா 1179 சதுரடி, யூடிஎஸ் 439 சதுரடி, 3 பெட்ரூமுங்க, 3 படுக்கை அறைகள், மொத்தம் 6 குடியிருப்பு அதில் இருக்குது. டாடா மோட்டார்ஸ் அருகில் லேண்ட்மார்க்கு. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. நார்த்து ஃபேஸிங், வடக்கு பார்த்த வாசல், சாவி பேங்கில் இருக்குது. அடுக்குமாடி விற்பனை காட்டுப்பாக்கம், தரைத்தளம், சென்னை. கட்டப்பட்ட பகுதி 1179 சதுரடி, யூடிஎஸ் 439 சதுரடி, 3 படுக்கை அறைகள், மொத்தம் 6 குடியிருப்புகள். டாடா மோட்டார்ஸ் அருகில் மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது.
வடக்கு பார்த்த வாசல், சாவி பேங்கில் இருக்குது. 48,42,000. ஏல விலை வந்து 48,42,000. ஏல தேதி 6 மார்ச் 2025. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து புது புது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கும். நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்களை வந்து என்ன பண்ணுறதுன்னா லைக் போட சொல்கிறேன். அந்த வீடியோக்கு நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணலாம்னா ஷேர் பண்ணலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.